Annapoorne sathaa poorne Sankara பிராணவல்லபே ஞான வைராகிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேகி ச பார்வதி. மீண்டும் கூறுகிறேன். Annapoorne sathaa poorne Sankara பிராணவல்லபே ஞான வைராகிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேகி ச பார்வதி. இதன் பொருள் என்னன்னு பார்ப்போம். அன்னபூர்ணியே, என்றும் எங்கும் நிறைந்தவளே, சிவனின் உயிருக்குயிரான மனைவியே, ஞானம் வைராக்கியம் இவற்றை அடைவதன் பொருட்டு பார்வதியே எனக்கு பிட்சையை நல்குவாய். மீண்டும் கூறுகிறேன். அன்னபூர்ணியே, என்றும் எங்கும் நிறைந்தவளே, சிவனின் உயிருக்குயிரான மனைவியே, ஞானம் வைராக்கியம் இவற்றை அடைவதன் பொருட்டு பார்வதியே எனக்கு பிட்சையை நல்குவாய்.